Hello guys, welcome back to another video. So இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஜவ்வாது மலை தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டி கிளம்ப ஆரம்பித்தேன். சில ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுனே இருந்தேன், எங்கடா போகிறது, ஜவாலி ஜவ்வாது மலை போகலாமா இல்லாட்டி வத்தல் மலை போகலாமா, ஜவ்வாது மலை போகலாமா வத்தல் மலை போகலாமா அதை கேட்டும்போது சரி வாடா வத்த ஜவ்வாது மலைக்கே போகலான்னு சொல்லுது. அப்படியே யூவி ஸ்குவாடுக்கு எல்லாம் எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்ஸ் நம்ம சேனலில் வரும்போது ஸோ அப்படியே வாங்க போகலாம். திருப்பத்தூர்லேருந்து ஜவ்வாது மலைக்கு வந்து நமக்கு பஸ் இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து புதூர் நாடு வரைக்கும் போவோம். அநேகமாக பார்த்தீங்கன்னா சரி டைமிங் வந்து morning six o'clock to evening night வந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் லாஸ்ட் பஸ் இருக்குங்க. உங்களுக்கு டைமிங் என்ன என்ன வேணும்னு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தரேன். பஸ்ஸோட டைமிங்ஸ் வந்து ஆக்சுவலாக ஓகேங்களா. இந்த வந்து அரௌண்ட் லெவன் லெவன் தேர்ட்டியா சரி. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு லெவன் ஃபார்ட்டி ஆக போகுதுங்க. வீட்டிலேருந்து கிளம்பி டென்த் சீசன் வந்தால் சொன்னால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. இப்போ வேணால் நீங்கள் வாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக இப்போதைக்கு பசுமையே இல்லை, கொஞ்சம் இதாக இருக்குங்க. ஸோ புதூர் நாடு வந்து பதினாலு கிலோமீட்டர் போகிற வரும்போது வந்து இந்த பக்கம் ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணலைங்க, சின்ன ரோடாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். பாருங்க சைடில் உங்களுக்கு சிமெண்ட்டு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் அழகாக இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஜம்மனா புதூர் தாங்க நம்ம வந்தோன்னா இருக்கோம். அப்படியே ஜவ்வாது மலை நம்ம ஏறுறோம் கைஸ். பாருங்கள் அதே தெரியுதுங்களா. ஆக்சுவலாக ஒரு one year one and half before வந்து இந்த இடத்துல ரோடே கே சின்ன ரோடு தான் இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக ரோடு போட்டு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறாங்க. It's a good thing no. நமக்கு நியரஸ்ட் டு the place வந்து ஜவ்வாது மலை தாங்க. ஸோ அதனால தான் இதுதான் நான் சூஸ் பண்ண காரணமே. ஆக்சுவலாக வத்தல் மலை போகலான்னு தான் நினை நினச்சேன். ஸோ என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்தான், அவர்கிட்ட கேட்டேன், இப்போதைக்கு தண்ணி எங்கே இல்லைடா, நம்ம குளிக்கிற மாதிரி கூட எங்கே தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் நான் அப்படியே நான் வந்து ஜவ்வாது மலை சூஸ் பண்ண காரணமே அதுதான். ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போயிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக இப்போ இந்த இடத்துல ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கா ஆட்டிக்குதுங்க. ஓகே நல்ல விஷயந்தான், அருமையாக போயிட்டு இருக்கு. வளைவு வந்து அழகாக இப்போ பொறுமையாக அப்படியே கிராஸ் பண்ண வேண்டியதுதான். ஏதோ சம்திங் நடக்குது. ம் ஆக்சுவலாக வியூ வரக்குள்ளே என்னன்னு தெரில, அப்படியே போயினே இருக்கலாம் நம்ம. ஒருத்தங்க ஆக்சுவலாக ஒரு நைட்டு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்தேன்னா தூக்க கலக்கத்தில் அப்படியே போயினே இருக்க வேண்டியது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை நைட்டு மார்னிங் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு ஒரு எண்ணெய் குளியல் போட்டு இட்லி சாப்பிட்டு அப்படியே ஃப்ரெண்டை வர சொன்ன, வாடா எங்கேனா போகலான்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் சரி வாடா ஜவ்வாது மலைக்கே போகலான்ற போது தான் அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சேங்க. நமக்கு பக்கம்தாங்க, அரௌண்ட் தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் தாங்க வருது. ரொம்ப பக்கம்தான் ஜவ்வாது மலை பொறுத்த வரைக்குமே நம்ம பக்கம்தான். அப்படியே போயிட்டே இருக்கலாம் எல்லாத்துக்கும். இல்லை இப்போ ரொம்ப காஞ்சிட்டு இருக்குதுங்க. ஏன்னா அடிக்கிற வெயில் நூற்றி நூ நூ நூற்றி முப்பது டிகிரி இல்லை வச்சு விளாசுது. ஆமாம் சொல்கிறீங்க, மண்டை கசாயம் எல்லாம் பெய்யுது. ஆல்ரெடி பல பிரச்சனை போயிட்டு இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். இல்லை அந்த இடத்துல தப்பு. இப்போது இன்னும் புதுநாடு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா அரௌண்ட் இன்னும் டென் கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அதான் போய் ரொம்ப காஞ்சிட்டு இருக்குதுங்க. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டைம் அடுத்த டைம் கண்டிப்பாக நம்ம விசிட் பண்ணும்போது ஃபுல்லாக பசேன்னு இருக்கும்போது நம்ம வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பசுமை எப்போ இருக்கும்போதோ அப்போ நம்ம வர ஆரம்பிக்கலாங்க அழகா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, அடிக்கிற வே வெயிலுக்கு எங்கே போகணும்னு தோணும் போது இங்கே தான் அங்கே வந்தேன். என்னோடய ஃப்ரெண்டும் டியோ தான் வச்சுன்னுக்கிறாரு, நானும் டியோ தான் வச்சுன்னுக்கிறேன். சரி அவர்கிட்ட கேட்டேன், நம்ம வண்டியில் போகலாமா இல்லாட்டி இல்லை உங்கள் வண்டியில் போகலாமான்னு கேட்டேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு இருந்தாலும் ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இப்போ தான் சர்வீஸ் பண்ணி முடித்தார் அவர் தான். நான் தான் ஒன்றும் சர்வீஸே பண்ணலையே. கொல்லி ஹில்ஸ் போயிட்டு வந்து ஒன்றும் சர்வீஸ் பண்ணாமல் இருக்குது. அதே போல் வந்து கொல்லி ஹில்ஸு வந்தேன். போயிட்டு வந்து அந்த வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் தான் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ போயிட்டு நீங்கள் நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம யாரோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாம் நினைப்பாங்கள்ல, நம்மளும் ஒரு மோட்டோ பிளாகர்ன்றதுனால கொஞ்சம் எல்லோரும் அதை கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வைசர் க்ளோஸ் பண்ணதும் வைசர் ஓப்பன் பண்ணதுமே சும்மா சில்லுன்னு இருந்துச்சுங்க. உண்மையாக சொல்ல போனால் செம்ம சில்லுன்னு இருந்துச்சுங்க. அந்த ஏசி நம்ம எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம ரூமில் ஏசி இருக்குது. ஸோ ஏசி வந்து இது ஏசி ரூம் ரூமுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் சில்லுன்னு, அதே மாதிரி இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக செமையாக இருந்துச்சு. சரி அந்த ஜவ்வாது மலை வந்து ரொம்ப நாள் ஆகுதுங்களா, ரொம்ப சிறப்புன்னு வந்துட்டேன். ஆனால் உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், அழகாக செம பசுமையாக இருக்குது. ஏ நீ குளிக்கிறீங்களா? குளிக்கிறீங்களா? ஏயா ஏ ஆழமாக ஆழமாக இருந்தாயா இருக்கும், தள்ளி விட்டுற.
சரி,
பாரியா காரு?
இதான் ஃபஸ்ட்டு ஊரா?
ஆ
இதான் ஃபஸ்ட்டு ஊராண்டுக்குது.
ஆமாம், இதான் புதூர் நாடு.
பலாப்பழங்க தான்,
மரமே பாரு.
பலாப்பழம் வாங்க, அதை கேட்டு வாங்கி அடுத்துன்னு போயிடலாம். இந்தா இங்கே இருக்குது பாருங்க, செம்ம சில்லுன்னு இருக்குதுயா. ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி வார்த்தையால் சொல்கிறதுன்னு தெரியல, பட்டு செம்ம சில்லுன்னு இருக்குங்க. என்ன பெட்ரோல் பெட்ரோல் தான் பிரச்சனை, பெட்ரோல் இருக்கானா பட் என்ன லைட்டாக மக்கர் பண்ணுதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக போயிட்டே இருக்கலாம்.
ஒரு ஓரத்துல நல்லா இருக்குது.
சரி, ஸோ ஃபைனலி நம்ம இப்போ எங்கே வரோன்னா மூலமலைன்னு சொல்லிட்டு வந்துருக்குறோங்க. இந்த ஊர் பண்ண பார்த்தீங்கன்னா மூலமலைன்னு அர்த்தம். ஸோ இந்த ஊர் யாராக இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க கைஸ். கடிச்சு தான் வந்தது. இங்கே ஒரு சில வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணுறேன். அப்போது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே என்ஜாய் பண்ணதெல்லாம் ஓகேங்களா, அது ஒரு சில பிக்கெல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
ஆ குதி குதி சொல். ஆ குதி குதி சொல்லு. அடுத்தது அடுத்தது.
இப்போது இப்போ ரைட்டு போனோம்னா அப்படியே போயினே இருக்கலாம் வாங்க. ஆ பாருங்கள், செம்மையாக இருக்குது. புது ரோடு ஆக்சுவலாக இப்போ தான் போட்டுனுக்குறாங்களா தான், ஆனால் செம்மையாக இருக்குங்க. பாருங்க, அப்படியே அந்த ரோடு அழகாக இருக்குங்க. அப்படியே ரசிச்சுட்டு வாங்க என் கூட, நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுங்க. பட் என்னன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருக்கா, மைண்ட் செட்டே ஃப்ரீயாக இல்லை. ஃப்ரெண்டு கூட வந்து பட் இப்போ நான் மைண்ட் செட்டு ஃப்ரீயாக மட்டும்தாங்க. சில ஒரு டீ அடித்தா ஒரு சரியாக போகும்னு நினைக்கிறேன். அநேகமாக ஒரு டீ அடித்தாவே அழகாக சரியாக போயிடும். ஆக்சுவலாக டீ டீ கடை எங்கேயும் இல்லை, பட் இருந்தாலும் பரவாயில்ல, அழகாக போயிட்டே இருக்கலாம் வாங்க. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. அது கேமரா வேறு மாட்டினுக்கிறேன், நீங்கள் வேறு.
சரி போ பார்த்து.
ம் அவ்வளோதானா?
அதான் இருக்குது.
வாய ஆ அந்த எண்டாட்டுக்குதியா?
ஆ
ஏதோ ஒரு கால் வந்துனே இருக்குது. ஆக மொத்தம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாமா கம்முன்னு?
ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
யா நேரம் அப்படிதான் நான் பண்ண சொன்னல நேரம் இல்லை.
ஃபோனு கீழே வச்சு பார்த்து. ஆ ஓ அன்றைக்கி நான் சொன்னேன்ல அதுதான் இது. இப்போதைக்கு நேரம் சரியில்லாட்டுக்குது, கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஜவாதி மலையோட வந்து லாஸ்ட்டு ஃபைனல் டச்சப்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. ஓகேங்களா? வியூ பாயிண்ட் மட்டும் தான் இருந்துச்சு. புதுநாறு போனோம், அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம். சரி, அடுத்து வந்து ஜவாதி மலை டு நம்ம வந்து இப்போ அங்குத்தி சோனை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?